அப்ப நினைச்சு பார்ப்போம், நேற்றுலாம் நீங்க கேலி பண்ணாங்களே, நம்மளை கிண்டல் பண்ணாங்களே, நம்ம பைத்தியக்காரத்தனமா நடக்கிறோம், பிழைக்க தெரியல, சம்பாதிக்க தெரியல சொன்னாங்களே, நம்ம இப்ப நல்லா இருக்கிறோம். அப்ப ஒரு அறிவாளி என்ன செய்யணும்? இன்னைக்கு என்ன கிடைக்குதுன்னு பாக்குறதை விட இன்றைக்கு சிலதை தியாகம் செய்து நாளைக்கு அது பெருசாக கிடைக்கும் என்றால் அதைத்தான் அறிவாளி தேர்ந்தெடுக்கணும். ஒரு அறிவாளி என்ன செய்யணும்? இன்னைக்கு கிடைக்கிற 100 ரூபாயை விட நாளைக்கு கிடைக்கிற 1000 ரூபாய் நம்ம என்ன செய்யணும்? 1000 ரூபாய்க்காக 100 ரூபாய் இழக்கலாம். விவசாயமும் அப்படித்தான் நடக்குது. விவசாயத்துல ஒரு இழக்கத்தானே செய்யறான். 4 மூட்டை நெல்லையும் கொண்டு கொட்டிடுறானா இல்லையா? பார்த்தா இழந்த மாதிரி தெரியுது, பின்னாடி பார்த்தா 400 மூட்டையா இருக்கிறான். அப்ப 4 மூட்டை உள்ள கொட்டினா தான் என்ன செய்யும்? 400 மூட்டை வரும். அதனால நம்ம இழக்கிற மாதிரி தெரியறதெல்லாம் இழப்புன்னு நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதை புரிந்து கொண்டோமையானால் அது இன்னொரு வகையில் ஆறுதல் தரும். அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க இந்த உலகத்துல பொருளாதார கஷ்டம் உள்பட வேற எந்த மாதிரியான கஷ்டத்துக்கு நீங்க உள்ளானாலும் சரி, அந்த கஷ்டத்துக்கு அங்க கூலி இருக்குது. ஆனா கஷ்டப்படுற எல்லாருக்கும் கூலியா? அந்த கஷ்டத்தை இறைவா நீ வந்து அர்த்தத்தோட தான் கொடுத்திருப்ப, நான் சபர் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு தான் கூலி. கஷ்டப்படுறவனுக்கெல்லாம் கூலி இல்ல. கையை வெட்டிட்டு போயிட்டாங்க, போடா எவன்டா ஆதா அப்படின்னு போயிட்டான்னு வைங்க, அவனுக்கெல்லாம் கூலி கிடையாது. அதை அல்லாஹ் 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 கொடுத்தது என்ன செய்யணும்? சபரோட சகித்து கொண்டு ஏற்றுக்கொள்வார்களே ஆனால் அவர்களுக்கு என்ன கிடைக்குது? மறுமையில அவங்க அமலுக்கு கூலி கிடைக்கிற மாதிரி அவங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்துக்கு, துன்பம் நீங்களா தேர்ந்தெடுத்தது இல்ல, நம்ம செஞ்ச அமலுக்கு கூலி தர அர்த்தம் இருக்குது. நம்முடைய தொழுகைக்கு கூலி தரலாம், நம்முடைய நோமுக்கு கூலி தரலாம், நம்முடைய தான தர்மத்துக்கு கூலி தரலாம். நம்ம கீழே விழுந்தது கூலி தர்றாண்டா, தடிக்கு கீழே விழுந்துட்டோம், மண்டை உடைஞ்சு போச்சு, இந்த இதுக்கு 1000 ரூபாய் வச்சுக்கோங்கிறான்ல. இது நம்ம ஒண்ணுமே செய்யல, நம்மளதான் கீழே விழுந்திருக்கோம், போய் மண்டையை முட்டிடுறோம். மண்டை முட்டிட்டு என்ன செய்யுது? ரத்தம் ஓடுது, இதுக்கு கூலி. இது கூலி கிடைக்குமா? இதுக்கும் கூலி கிடைக்கும். எதனால கிடைக்குது? மண்டை முட்டின உடனே சரி இறைவா நீ ஏதோ ஒரு நன்மை செய்யற அப்படின்னு சொல்லி இறைவனுடைய அந்த அந்த கதிரை வந்து பொருந்தி கொண்டோம்னு சொன்னா என்ன வாயனே, அது கூலி தரக்கூடியது ஆயிரும். எல்லா கஷ்டத்துக்கும் இந்த ஆறுதல். பொருளாதாரத்தில் உள்ள கஷ்டத்தை பெரிய கஷ்டம் நினைக்கிறோம், அதுக்கு ஆறுதல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிபு மின்ஹு. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வந்து நன்மையை நாடி விட்டான் என்று சொன்னால் அவனை சோதிப்பான், கஷ்டத்தை கொடுப்பான். நன்மையை நாடுறவனுக்கு தான் கொடுப்பான். நல்லா விளங்கிக்கணும். யாருக்கு நல்லது செய்ய நாடுறானோ இவன் கூட தப்பு பண்ணிட்டு இருக்கிறான், இவனை வந்து ஒண்ணும் செய்யாம விட்டா நரகத்துல போட்டு இவனை வேக வைக்கணும், இங்க என்னத்தையா கொடுத்து கணக்கை நேர் பண்ணிடுவோம், நல்லா செஞ்சிடறான். இப்ப நமக்கு வந்து சொர்க்கத்தை தர நினைக்கிறாங்க, ஆனா மார்க்கு கம்மியா இருக்குது. இந்த மார்க்குக்கு இவனை எப்படி சொர்க்கத்துல போறது? ஆள் சரி அப்படின்னு நினைச்சு எல்லாம் என்ன பண்றான், நீனா அமல் செய்ய மாட்டேங்கிறீங்கள, இந்த வைத்த வழி 10 தீராத வைத்தல போ அப்படின்னு நமக்கு ஒண்ணு தந்து போறான். நம்ம அமல் செய்யறது இல்ல, நமக்கு அவனா ஒண்ணு திணிச்சிடுறான். அல்லா நீ செஞ்சா நல்லா இருக்கும், அல்லா நீ பார்த்து குணமாக்கல்லான்னு துவா செஞ்சுக்கிட்டு அதை சகிச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா அந்த வைத்த வழியை ஒவ்வொரு செகண்டும் சகிக்கிறீங்கல்ல, ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் சகிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, அதுக்கு கூலி.
எழுதப்படுது. அப்ப நன்மையை நாடித்தான் நல்லதை செய்யறான். அங்க போய் பார்த்தா நம்ம அமலுக்கு கிடைக்கிற மாதிரி எதுக்கும் கிடைக்கிறது? நம்ம துன்பங்களை சகித்துக் கொள்றோம் இல்லையா, சகித்துக் கொள்வதற்கும் பரிசு கிடைக்கிறது. அப்ப இந்த துன்பங்களை சகித்துக் கொள்றதுனால போதும் நினைச்சு சகிக்கிறீங்கல்ல, சகிப்பு தான். மத்தவன் சோத்துக்கு வேண்டாம் 2000 ரூபாய் சோறு தின்றுலாம். ஒரு டிவி வேணுமா நம்ம நல்லா இருக்குமே ஆசைப்படுறீங்க, ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஜிலு ஜில்லு தண்ணி குடிக்கலாமே ஆசைப்படுறீங்க, அதை கொஞ்சம் சகிக்கத்தான் செய்றீங்க. போதுமாக்கி கொண்டாலும் கூட சில நாக்குடைய சுகங்களை நீங்கள் சகித்து தான் ஆக வேண்டியிருக்குது. மற்றவங்களுக்கு கிடைக்கிற அந்த இன்பம், எல்லாரும் மெத்தையில படுக்கிறாங்க, வெறும் பாயில படுக்கிறோமே, உடம்புல அழுத்துதே, மெத்தையில படுத்தா குஷன்ல படுத்தா அழுத்தாம இருக்குமே, சகிக்கத்தான் செய்யறோம். போதுமாக்கிறது சோத்துக்கு போதுமாக்கிறலாம், மேற்கொண்டு இன்பங்கள் இருக்குத அதை நம்ம சகிக்கத்தான் செய்கிறோம். இந்த சகிக்கிறதுக்கு என்ன கிடைக்குது? சகித்து சபுராக சகித்து கொண்டால் அங்க அது ஒரு சவாபாக வணக்கமா மாறுதுன்னு சொன்னா, அப்ப இஸ்லாமிய பொருளாதாரம் எப்படி பொருளாதாரம் பாத்தீங்களா? இந்த பொருளாதாரத்துக்காக வேண்டி உலகம் வெட்டி குத்திக்கிட்டு சாகும் பொழுது எவ்வளவு அழகா நம்மளை வந்து கைடு பண்ணி ஒரு மனித குலத்தை எப்படி வந்து வழிகாட்டி கொண்டு போகுதுன்னு பாருங்க இந்த மார்க்கம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மை யுரிதில்லாஹு பி ஹைரன் யுஸிபு மின்ஹு, யாரை அல்லாஹ் வந்து யாருக்கு நல்லது செய்ய நினைக்கிறானோ அவனுக்கு கஷ்டத்தை தருவான். இது புகாரியில 5645வது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், மா யுசீபுல் முஸ்லிம மின் நசபின் வலா வசபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதன் வலா கம்மின் ஹத்த ஷௌகத்தை யுசாக்குஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயாஹு. ஒரு மூமினுக்கு ஏற்படக்கூடிய கவலை, துன்பம், கஷ்டம், இது மாதிரி எது ஏற்பட்டாலும் சரி, காலில் தைக்கிற முள்ளு குத்துறது இருக்கு, அது உள்பட சின்ன கஷ்டம், ஒரு முள்ளு குத்திருச்சு நாசமா போன அப்படின்னு சொல்லாம, இறைவனை திட்டாம, சரி இதுல ஏதோ அல்லாஹ் நன்மை வச்சிருப்பான் அப்படின்னு மனசால அதை சகித்து கொண்டு இருந்தால் அவனுடைய பிழைகளுக்கு தவறுகளுக்கு அல்லாஹ் அதை பரிகாரமாக்குறான். ஒரு மூமினுக்கு எந்த ஒரு கவலை, கஷ்டம், துன்பம், வேதனை, அது காசு கஷ்டம் மட்டும் இல்ல, வயிற்று வலி கஷ்டம், நோய் கஷ்டம், பிள்ளை இல்லைங்கிற கஷ்டம், புள்ள இருக்கிற புள்ள தருதலையா இருக்கங்கிற கஷ்டம், குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் இல்லைங்கிற கஷ்டம், இப்படி எந்த விதமான கஷ்டங்களா இருந்தாலும் சரி, அல்ல உடல்ல ஏற்படக்கூடிய உபாதைகள் போன்ற கஷ்டங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, இல்லா கஃபர் அல்லாஹு பிஹா மின் ஹதாயாஹு. அவன்கிட்ட மனிதன்கிற முறையில் அவன்கிட்ட தவறுகள் கண்டிப்பா நேர்ந்திருக்கும், அதுக்கு இது கணக்கு நேராக்கி விட்டுறான். இந்த தவறுக்கு இங்க தண்டிக்க கூட செய்யணும். இந்த தவறை கணக்கு வச்சு தண்டிச்சா நமக்கு மறுமை நாசமா போயிடும். இது எல்லாம் என்ன பண்ணுவான், நீ எனக்கு கோல் சொன்னீங்கல்ல, இந்த முள்ளு குத்துனதுக்கும் கோலுக்கும் சரியா போச்சு போ, இப்படி கணக்கு. எல்லாம் எப்படி வேற பண்றான், நம்மள முள்ளு குத்திருச்சு, நேற்று ஒரு ஆள் கோல் சொல்லி இருக்கிறோம், கோல் சொல்றதுக்கு அங்க பிடிச்சி மிதிச்சா பயங்கரமா இருக்கு, இங்க குத்துனா ஒரு முள்ளு தான், போ குழஞ்சு போ, முள்ளு குத்திருச்சுடா சப்போர்ட் பண்ணீங்கள, அதுக்கு இது கணக்கு நேரம் போச்சு ஓடு. இப்படின்னு நம்ம நிறைய போய் சொல்லியிருப்போம், சில எத்தனை சில்லற சில்லற தவறுகள் செஞ்சிருப்போம். இதெல்லாம் கணக்கு போட்டு அங்க போட்டு மாட்டினா தப்பிக்க முடியாது. நன்மையை தர்ற மாதிரி அந்த வேதனையும் கடுமையா தான் இருக்கும். நன்மை எப்படி வந்து பெருசா தர்றானோ அடிங்க அது மாதிரி தான் என்ன செய்வான், இந்த பஸ் ரப்பிக்கல சதி, இறைவனுடைய பிடி ரொம்ப கடுமையாக இருக்கும் இருக்குது. அப்ப அந்த மாதிரியான கஷ்டத்தை நம்ம தரக்கூடாதுங்கிறக்கா அல்லாஹ் என்ன பண்றான், ரஹமத்து செஞ்சு அடே அங்க கொடுத்தா 100 அடி கொடுப்பேன், இங்க இருந்தா லேசா செல்லமா ஒரு தட்டு எது வேணும்னு கேட்கறான். அப்ப செல்லமா ஒரு தட்டு நினைச்சிட்டு போ, இங்க எது கொடுத்தாலும் செல்லமா தட்டுற மாதிரி தானங்க. அங்க மாதிரி தண்டிக்க முடியுமா? அங்க மறுமையில எல்லாம் எப்படி தண்டிப்பான்? அந்த மாதிரி உலகத்தை தண்டிக்க இயலுமா? உலகத்தை தண்டிக்க நெருப்புல போட்டு வறுத்தா கூட அந்த நெருப்பு மாதிரி வறுக்குமா இது நம்மள? அப்ப நம்மளை வந்து அல்லாஹ் என்ன பண்றான், கஷ்டத்தை கொடுப்பதன் மூலமாக நம்முடைய பிழைகளுக்கு அதை பரிகாரமாக்கிறான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது சஹீஹுல் புகாரியில 5642வது ஹதீஸ்ல பதிவாயிருக்கிறது. அதே மாதிரி வந்து உம்மு சுபர்னு ஒரு அம்மா, இதுலயும் அந்த அந்த பொறுமைக்கு என்ன கிடைக்கும்ங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. உம்மு சுபருங்கிற அந்த அம்மா என்ன செய்யறாங்கன்னா, அவங்களுக்கு இந்த வலிப்பு மாதிரி வந்து கீழே விழுந்துருவாங்க. விழுந்தாங்கன்னு சொன்னா அவங்க ஆடையெல்லாம் விலகிரும். பெண்ணா வேற இருக்கிறாங்க, பொது இடத்துல போய் விழுந்தாங்கன்னு வைங்க, ஆடையெல்லாம் விலகும் போது பலரும் பல மாதிரி பார்ப்பாங்க. இந்த அம்மா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அம்மா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ரொம்ப வெக்கமா இருக்குது, என்னால எப்படியாவது இந்த வலிப்பு குணமாகறதுக்கு ஏதாவது நீங்க என்ன செய்யுங்க, துவா செய்ய அல்லாஹ்ட்ட எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வலிப்புனால எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, இன் சேத்தி சபர்த்தி உலக்கில் ஜன்னா, நீ விரும்புனீன்னு சொன்னா இதை சகிச்சுக்கிறேன், பேசாம சொர்க்கம் வேணும்ல உனக்கு, இந்த வலிப்பு தானே, இந்த வலிப்புக்காக வேண்டி நீ எவ்வளவு அமல்கள்லாம் குறைவும் செஞ்சிருந்தா கூட இந்த வலிப்பை தந்ததுக்கு பரிசா அல்ல அங்க என்ன தருவான் உனக்கு, சொர்க்கத்தை தரும். வலிப்பை தந்தான்ல, அதை சகிச்சுக்கிட்டீல, நீ என்ன செஞ்சாலும் அதுக்கு சரியா போச்சு போ அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாவுக்கு சொல்றாங்க. இன் சேத்தி சபர்த்தி, நீ விரும்பினால் அதை சகிப்புத்தன்மையோடு இருந்து கொள், உலகில் ஜன்னா. அதுக்காக வேண்டி இப்படி நினைச்சுக்கிட்டு கூடாது, மருத்துவம் மருத்துவம் பார்க்காம இது வைத்த வலி வந்தா நான் சகிச்சுக்கிறேன் அது அர்த்தம் கிடையாது. அதெல்லாம் செஞ்சியும் போவாட்டி தான் வணங்குதா. ஏன்னா அதையும் தப்பா புரிஞ்சுக்கிற கூடாதுல்ல. சில பேர் அப்படி ஆன்மீகம்ங்கிற பேர்ல என்ன செய்வாங்க, தலைவலி வந்தா அல்ல பாத்துக்குருவான், வயிற்று வலி அல்ல பாத்துக்குருவான், சகிக்க போறேன், அப்படி போக கூடாது. வணங்குதா, அது மார்க்கத்துல கிடையாதுங்க. ததாவோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மருத்துவம் செய்யுங்கள். இன்னலி குல்லி தாயின் தவாவுன், ஒவ்வொரு நோய்க்கும் எல்லாம் மருந்தை வச்சிருக்கிறான். நீங்க கண்டுபிடிக்காதனாலதான் சில நோய்க்கு தீர மாட்டேங்குதே தவிர அந்த நோய்க்கு மருந்து உலகத்துல இருக்குது. உலகத்துல எந்த நோய், எய்ட்ஸ் உள்பட இன்னும் கண்டுதான் பிடிக்கலையே தவிர மருந்து இருக்கு உலகத்துல, தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, திரும்பி கடைசி போயிடும். உலகதா ஒவ்வொரு காலம் அம்மைக்கு மருந்து இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கடைசியில கண்டுபிடிச்சாங்களே இல்லையா? கண்டுதான் பிடிக்கிறான், தயாரிக்கிறான் இல்ல மருந்த, இருக்கிற மருந்து தேடி எடுத்துறான், அவ்வளவுதான். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டின வழி என்ன? பசிக்குது அல்லாஹ் சோறு தருவான்னு படுத்து கிடக்க முடியுமா? சோறு திங்கணும், வழங்குதா? அதெல்லாம் தன்னால போயிடும். பசிக்குது நான் சாப்பிட மாட்டேன், சகிச்சுக்கிட்டே இருப்பேன், அப்ப செத்து தான் போகணும். அப்ப நம்ம பசிச்சா சாப்பிடணும், கஷ்டமா இருந்தா பொருளாதாரத்தை தேடணும், நோய் வந்தா வைத்தியம் எல்லாம் பண்ணணும், அதெல்லாம் பண்ணி போகலண்டா.
சபரை நல்லா விளங்கிக்கிறேன்னு. ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடாதுன்னு இது புரிஞ்சுக்கிற கூடாது. ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு உத்தரவு போடுறாங்க. மருத்துவம் நோய் வந்துச்சுன்னா கண்டிப்பா என்ன செய்யணும்? வைத்தியம் பண்ணி ஆகணும். வைத்தியம் பண்ணாம இருக்கக்கூடாது. அது மார்க்கத்தினுடைய கடமை. எப்படி பசிச்சா சாப்பிடுவது கடமையோ, நோய் வந்தால் வைத்தியம் பண்ணணும். கண்ணு ஒரு மாதிரியா இருக்கா, நாங்க சகிச்சுக்கிட்டு இருக்க போறோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீங்க போய் வைத்தியம்லாம் பார்த்துட்டு தேராதுங்க, இனிமே கிடையாதுங்கன்ட்டான். சரி அல்ல நான் சகிச்சுக்கிறேன், அதான் சகிப்புங்கிறது. வழங்குதா? மருத்துவம் பார்க்கிறது சகிப்புத்தன்மைக்கு எதிரானது இல்ல. அல்லாவுக்கு எதிராக பேசி விடுவது, அல்லாவுக்கு எதிராக கெட்ட எண்ணம் கொண்டு விடுவது தான் சகிப்புத்தன்மை இல்லைங்கிறதுக்கு அர்த்தம். நோய் வந்தவன.